ஜெய் ஸ்ரீராம். என்னோடய யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு அருணாச்சலம் மாதவி பேர்லேயே அவங்க அருணாச்சலம்னு பேர் வச்சுக்கிட்டு ஒரு தெலுங்கில் வந்து ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறாங்க. அவங்க வந்து கிரி பிரதர்ஷனம் நம்ம திருவண்ணாமலையில் வந்து அதாவது அங்க பிரதர்ஷனம் செய்வாங்க போல இருக்குது. கொஞ்சம் என்ன மாதிரி கொஞ்சம் குண்டாக கூட இருக்கிறாங்க. 15 கிலோமீட்டர் அங்க பிரதர்ஷனம் பண்ணுறதுங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அவ்வளோ குண்டாக இருக்கிறவங்க அவங்க அது கடவுள் பக்தி ஜாஸ்தி போல இருக்குது, அதனால் அப்படி பண்ணுறாங்க. அவங்களோட ஷார்ட் வீடியோவில் ஒரு வீடியோ வச்சுருந்தாங்க. அதை பார்த்தோன்னே ரொம்ப திகைப்பாக இருந்தது. அவங்களோட பொண்ணு வந்து 25 வயசுலேருந்து அவங்க ஃபோட்டோ வச்சுருந்தாங்க. அவங்களும் அவங்க பொண்ணும் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ. 25 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கலாம். அந்த பொண்ணு செத்து போயிட்டு தான் சொல்கிறாங்க. கல்யாணம் ஆகாத பொண்ணு மாதிரி இருக்குது. அப்போ கூட நான் வந்து உன்னை ஏன்னு கேட்கலையேன்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட பேசுகிறாங்க. அவங்க அங்க பிரதர்ஷனம் பண்ணும்போது பச்சையம்மன் ஆலயத்துக்கு முன்னாடி வரும்போது அவங்களால பாடி மூவ் பண்ண முடியலையாம். ஏன்னா வந்து அந்தளவுக்கு டயர்டாகிட்டாங்க போல் இருக்குது. இப்போ இந்த மாதிரி அங்க பிரதர்ஷனம் பண்ணும்போது கூட அவங்களுக்கு துணைக்கு யாராவது வருவாங்க. அப்போ அந்த வீடியோவில் பார்த்தா ஒரு 2 லேடிஸு ஒரு ஜென்ஸு கூட நடந்து வராங்க. அவங்க என்ன சொன்னாங்களாம், வேணாம் அம்மா, வேணாம் அக்கா, நம்ம வீட்டுக்கு நம்ம முடியலன்னா நம்ம இது நடந்து போயிடலாம், ஏந்திரிங்கன்னு சொன்னப்போ, இல்லை இல்லை நான் இப்படி தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினச்சிக்கிட்டு நான் அப்போ தான் இந்த டைலாக் சொல்ல முடியாது, சாரி, இந்த இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி உன்னை என் பொண்ணு செத்து போனப்போ கூட நான் உன்னை வந்து ஏன் என் பொண்ணை எடுத்துக்கிட்டேன்னு கேட்கலையே, இப்போ வந்து என்னால் இந்த இடத்துல மூவ் பண்ண முடியாமல் ஆயிட்டேனேன்னு சொல்லி அழுதாங்களாம். அழுதப்ப அங்கேருந்து ஒரு அந்த பச்சையம்மன் ஆலயத்துலேருந்து ஒரு குளிர்ச்சியான காற்று அவங்க மேலே வந்து அவங்க மேலே மட்டுமே வந்துச்சாம். கொஞ்ச நேரம் கழித்து அவங்க இருந்த இடத்துல மட்டும் மழை பெஞ்ச மாதிரி ஒரு மொத்தமாக ஈரமாயிடுதான். அந்த அந்த காற்று பட்டு அந்த ஈரமும் அவங்க மேலே பட்ட உடனே அந்த இடம் மட்டும், அவங்க கொஞ்சம் ஹைட்டாக கூட இருக்கிறாங்க, ஒரு 5'5" 5'6" இருக்கலாம் ஹைட்டு. அந்த மடம் மொத்தமுமே வந்து ஈரமாயிடுதான் மழை பெஞ்ச மாதிரி. அந்த காற்று பட்டு அந்த மழை பெஞ்ச மாதிரி அந்த இடம் ஆன பிறகு அவங்க வந்து அவங்களுக்கு பாடியில் வந்து ஒரு ஃபுல் எனர்ஜி வந்துச்சாம். அப்புறம் ரொம்ப எனர்ஜியோடு அப்புறம் கிரிவலம் சுற்றி வர முடிஞ்சுதுன்னு சொல்லியிருந்தாங்க. என்ன ஒரு பக்தி பாருங்கள். இதில் ஒரு அந்த பக்தியால் கிடைச்ச பலனாக கூட இருக்கலாம் அவங்களுக்கு அந்த காற்று வந்தது. வந்து அந்த இது மழை பெஞ்ச மாதிரி அந்த இடம் நனைஞ்சதெல்லாம் பக்தியால் வந்த ஒரு அதிசயம்தான் நான் நினைக்கிறேன். அதை விட ஒரு பெரிய அதிசயம் எனக்கு என்னன்னு தோணுச்சுன்னா, ஒரு வயசு பொண்ணு, பெண் குழந்தை வந்து அவங்களுக்கு வந்து இறந்து போச்சுங்கும்போது இதில் வந்து எப்படி எடுத்துக்கிறேன்னா, சாதாரண மனிதர்களாக இருந்தால் என் பொண்ணே என்னை விட்டு போயிடுச்சு, அப்புறம் என்ன சாமி அப்படின்னு நினச்சிக்கிட்டு சாமி கும்பிடாம கோவத்தில் இருக்கிறவங்க ஒரு 50% இருப்பாங்க. 50% வந்து அதிகமான பக்தியில் மூழ்கிடுறாங்க. சாதாரண மக்களாக இருக்கிற நான்லாம் சாதாரண மனுஷால்னு தான் நினைக்கிறேன். வந்து அந்த மாதிரி ஒரு கோவப்படாமல் அவங்க வந்து கிரிவலம் போகிறாங்கன்னா அதுக்கு அவங்க சொல்கிற இது வந்து காரணம் கோச்சிக்கலன்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னவோ அது மனசுக்கு அவ்வளோ நம்ம நல்லவ கிடையாதுன்னு தோணுது. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் சத்தியமாக நான் அவ்வளோ நல்லவ கிடையாது. ஏன்னா ஒரு கோவங்கிறது வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. நான் இவ்வளோ உன் மேலே பக்தியாக இருக்கேன், இவ்வளோ ஒரு இதுவாக இருக்கேன், குழந்தைய பறிச்சுக்கிட்டியே அப்படின்ற கோபம் வந்து நிச்சயமாக வரும். வராமல் ஒரு பெண் வந்து இந்தளவுக்கு ஆன்மீகத்தில் மூழ்கியிருக்காங்கன்னா வந்து நிஜமாக அவங்களும் கடவுளுக்கு சமானம் தான் நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து பச்சையம்மன் ஆலயத்துலேருந்து அவங்களுக்கு காற்று வர்றது, அப்புறம் வந்து அந்த இடம் ஈரமாக போகிறது, இதெல்லாம் கேட்கும்போது உண்மையிலே இன்னமும் வந்து இந்த மாதிரி அதிசயங்கள் நடக்குதுங்கிறது தான் உண்மை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.